4 பேருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால், சுயநலம் இல்லாமல் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிற்காலத்தில் அவர்கள் பெருந்தலைவர்களாக மாறுவார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தனக்காக வாழ இல்லை, இந்த மக்களுக்காக வாழ்ந்தார். ஒரு காலத்தில் கேரள மாநிலம் படிப்பறிவில் முதலிடமாக இருந்தது. பெருந்தலைவர் காமராஜின் முயற்சியால் தமிழகம் இரண்டாவது இடத்தை பிடித்தது. அதேபோல பஞ்சாப் மாநிலம் விவசாயத்தில் சிறந்த மாநிலமாக இருந்தது. பெருந்தலைவர் காமராஜின் முயற்சியால் தமிழகமும் இரண்டாவது இடத்தை அடைந்தது. மகாராஷ்டிர மாநிலம் தொழில்துறையில் முதலிடமாக இருந்தது. அதை பார்த்து பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்திலும் ஏராளமான தொழிற்சாலைகளை கொண்டு இரண்டாவது இடமாக பெருந்தலைவர் காமராஜர் மாற்றினார். உங்களுக்கே தெரியும், ஆவடி தொழிற்சாலை என்ன, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் என்ன, பெல் கம்பெனி என்ன என்று ஏராளமான கம்பெனிகளை கொண்டு வந்தார். எனவே 4 பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற சிந்தனை இருக்கின்ற பொழுது தனக்காக வாழ மாட்டார்கள். ஒரு காலகட்டத்தில் நேருவின் சொந்த மாநிலமான உத்தரப்பிரதேசத்திலும் காந்தியின் சொந்த மாநிலமான குஜராத்திலும் காங்கிரஸ் கட்சி தோல்வியை தழுவிய போது காங்கிரஸ் மகாசபை மிகவும் வருத்தமுற்றது. அந்த நேரத்திலே தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். பெரிய தலைவர்களெல்லாம் ராஜினாமாக செய்துவிட்டு கட்சிக்காக பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி பெருந்தலைவர் காமராஜர் நேருவிடம் சொன்னார். அந்த திட்டத்தை பார்த்து நேருவே அதிசயித்து முதல் முதலாக பிரதமர் பதவியை நானே ராஜினாமா செய்கிறேன் என்று நேரு பெருமான் சொன்னார். அதற்கு பெருந்தலைவர் காமராஜர் தடுத்து நிறுத்தி, இல்லை, நீங்கள் இந்தியாவை காப்பாற்றுகின்ற தலைவராக இருக்கின்றீர்கள், நீங்கள் ராஜினாமா செய்யக்கூடாது, நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி முதல் முதலாக 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் காரிய கமிட்டியில் அந்த திட்டத்தை நிறைவேற்றினார்கள். காமராஜர் கொண்டு வந்ததால் அதற்கு நேரு பெருமான் காமராஜ் பிளான், அதாவது கே பிளான் என்று அங்கு பெயர் சூட்டினார்கள். காமராஜர், லால் பகதூர் சாஸ்திரி எல்லா தலைவர்களும் ராஜினாமா செய்தார்கள். 1963ஆம் ஆண்டு காந்தி பிறந்த அக்டோபர் 2ஆம் தேதி காமராஜர் ராஜினாமா செய்தார். தனக்கு யார் எதிரி என்று நினைத்தாரோ பக்தவச்சலம், அந்த பக்தவச்சலத்தையே முதலமைச்சராக மாற்றி தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்ந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் ராஜினாமாக்கு பிறகு இந்தியா நாடு முழுதும் காங்கிரஸை வளர்ப்பதற்கு தலைவர்களெல்லாம் பாடுபட்டார்கள். தனக்கென்று வாழாமல் மக்களுக்காக வாழுகின்ற ஆற்றல் படைத்தவர்தான் பெருந்தலைவர் காமராஜரும் மற்றும் நேரு போன்ற பெருந்தலைவர்களும். எனவே வாழ்க்கையில் நாம் 4 பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த செய்கைகளில் சுத்தம் இருக்க வேண்டும். சுத்தமாக செயல்படுகின்ற யாராக இருந்தாலும் இந்த சரித்திரம் அவர்களை பாராட்டும். உலகமே என்று பாராட்டுகின்ற அளவிற்கு பெருந்தலைவர் காமராஜர் புகழ் இருக்கிறது என்று சொன்னால், என்று கே பிளான் என்று கொண்டு வந்தாரோ, அதை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டதோ, உலக நாடுகளே பாராட்டியது. ரஷ்யாவுக்கு பெருந்தலைவர் காமராஜர் அழைத்துச் சென்று பாராட்டினார்கள். தான் உடுத்திருந்த கதராடையோடு பெருந்தலைவர் காமராஜர் அங்கு சென்றார். அங்கே சென்ற நேரத்திலே ஒரு 16 வயது நிறைந்த ஒரு இளம் பெண் தாவி குதித்து கட்டுப்பாடை மீறி காமராஜரை கை கொடுத்தாள். காரணம் என்று கேட்டபொழுது, ஒரு சாதாரண மனிதன் உலகமே எட்டி பார்க்கின்ற அளவிற்கு நீங்கள் காரியம் செய்திருக்கின்றீர்கள், எனக்கு பெருமையாக இருக்கிறது, நீங்கள் எங்கள் ரஷ்ய நாட்டிற்கு வந்ததில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்று ஒரு பெண் குழந்தை அங்கே கை கொடுத்தது. அப்படி உலகமெல்லாம் பாராட்டுகின்ற அளவிற்கு பெருந்தலைவர் காமராஜர் உயர்ந்தார் என்று சொன்னால், தனக்காக சேர்க்காமல் இந்த நாட்டிற்காகவும் நாட்டி மக்களுக்காகவும் செய்ததினால்தான் இன்றும் பெருந்தலைவர் பெருந்தலைவராகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.